ஐயா, நீங்க எந்த காரியத்துக்கு அவசரப்படாதீங்க. லட்சுமியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். அதை முறைப்படி நடத்தி வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
வாங்க. என்னங்க, நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க ஜட்கா வண்டியில.
பசுபதி சௌக்கியமா?
வாங்க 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 வாங்க.
இவன் தான் என் மவன், கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பையன் பாரு.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க
பையா, ஐயாவ
உட்காருங்க. இங்க உட்காரு நல்லா இருக்காது, இங்க உட்காருங்க. ஐயோ என்னங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. இப்படி
குழந்தை யாரு பசுபதி இவங்கெல்லாம் புதுசா இருக்க?
நானே இவருக்கு கையாளு.
நான் இவருக்கு அடியாள்.
நான் இவங்களுக்கெல்லாம் தடியாள்.
ஆ, நாடு இருக்கிற நிலைமையில இப்படி குழந்தைங்களாம் நமக்கு வேணும் தான். பசுபதி இருந்தேனா இது சுரண்டாத. இப்ப என் மகன் கல்யாண விஷயமா பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஐயா எதை பத்தி பேசுறாரு போய் தும்மிக்கிட்டு விடுறா. இன்னொன்னு விடு.
வரலையே.
அப்பா நல்ல சகனம் தான். பசுபதி கல்யாணத்தை பத்தி சட்டுப்பட்டு ஒரு முடிவுக்கு வா.
இப்பதானே வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்துகிட்டு அப்புறம் பேசலாமே.
அது என்னப்பா அது சிரம பரிகாரம்? அப்படி ஒரு பலகாரமா?
அப்படி ஒரு இடியாப்பம். சும்மா விளையாட்டு குழந்தை.
ஐயா கோட்டை கழட்டுங்க.
ஏன் என்னது?
ஐயா குளிக்க வேண்டாம்.
குளிச்சதுக்கு அப்புறம் டிஃபன் சாப்பிட வேணாம்.
ஐயா, ஐயாவுக்கு சுட்டு தண்ணி.
வித விதைன்னு போடுப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க, ஐயா இங்க இருக்கிற வரைக்கும் நாங்க நல்லா கவனிச்சுக்கிறோம்.
அப்படின்னா ஒண்ணு செய், நான் கட்டிக்க போற பொண்ண உடனே கூப்பிடு, நான் பார்க்கணும்.
ரொம்ப அசிங்கமா இருக்க, குளிச்சுட்டு பார்க்கலாம்.
அவன் குளிச்சாலும் அப்படிதான் இருப்பான். என்ன
செந்தட்டீரை தூள், இதை நான் தண்ணியில கலக்கணும். வந்திருக்கிற விருந்தாளி இந்த தண்ணியில குளிக்கணும், உடம்பெல்லாம் வீங்கணும், சொரிஞ்சு சொரிஞ்சே சாவணும், அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்து சாவணும்.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க.
விருந்தாளி வாங்க வாங்க.
என்ன அன்பு பசங்களுக்கு.
ஐயா, ஐயாவுக்கு தண்ணி ரெடியா?
தண்ணி ஐயாவுக்கு.
இத பொடி. ஏனைனா உனக்கு என்ன தைக்க தெரியாது?
நானும் நைனாவா? தெரியாது.
சின்ன பிள்ளைங்களை வச்சிருக்கிறான் இந்த பசுபதி மடையன். கண்ணு வந்து முதுகு குழப்பம் கொஞ்சம்.
நாங்க அங்கெல்லாம் தொடர்றது இல்ல.
சரி சரி, போய் தொடுங்க. உங்களோட பெரிய அவஸ்தை. ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. என்னப்பா முருகா, என்னப்பா கோவிந்தா.
ஐயா பெரியவரு சின்னவரு
போயிருக்க, போவாரு.
ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா.
தம்பி
அப்பா கோபாலகிருஷ்ணா முருகா முருகா முருகா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா. ஐயா கோவிந்தா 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 கோவிந்தா.
என்னக்கா?
அழைக்குது.
ஐயா புது தண்ணி கொண்டா. ஐயா கொண்டா சீக்கிரம். என்ன புது தண்ணி தானா? புது தண்ணி ஊத்து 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 ஐயா தலையில.
என்ன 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 என்ன
ஐயா நீ குளிக்கிற? ஐயோ ஐயோ
ஐயோ, யாருக்கிட்ட வராத?
சிவா, என்னப்பா என்ன?
ஒண்ணு இல்லைங்க, இந்த மடப்பைய தெரியாம சுடு தண்ணியை ஊத்திட்டான்.
அது இல்லைங்க, பச்சை வெண்ணி தண்ணி மன்னிச்சிருங்க.
என்ன உரிச்சிருக்கான்
தண்ணி மேல பட்ட உடனே எங்க அப்பா டான்ஸ் ஆடினாரு பாருங்க, நல்லாவே இருந்துச்சு.
அவன மவன்.
ஐயா உடம்பெல்லாம் கொப்பளிச்சு போச்சே, கொஞ்சம் எண்ணெய் தடவட்டுமா?
ஐயோ, தோலை உரிக்க பாக்குறான் தப்பா. நீ நல்லா இருந்தா சாமி போ. போய் பசுபதி, நான் சொல்றேன் கேளு. ஒண்ணு, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்கணும், இல்ல உன் குடும்பம் எல்லாம் நடுத்தரில் நிற்கும்.
ஐயா அவரு எரிச்சல்ல சத்தம் போடுறா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. டேய் ஐயாவை போத்தி வைடா.
இதோ போச்சு.
துண்டா
ஐயா நீங்க எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வர்றவங்க, இப்படி ஆத்திரப்பட்டு பேசலாமா? அவர் என்ன நினைக்கிறாரு, கிளிய வளர்த்து
இந்த பையன் கையில கொடுக்கணும் என்னதான்.
அவர் சொல்ல மறைக்கிறத நாங்க வெளிப்படையா சொல்றோம், அவ்வளவுதான்.
ஏன் என் பையனுக்கு நான் குறைச்சேன்? பையன் என்னமோ புத்திசாலி தான்.
எப்பா நீங்க எது பேசினாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்டுக்க. ஆமா,
உக்காரு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, ஊர்ல எங்க குடும்பத்து மேல பொறாம பிடிச்ச பசங்க ஊரெல்லாம் என் மவனை போய் அரலூசு அரலூசுன்னு பொருளை கழுப்பி விட்டாங்க.
நல்லா கவனப்படுத்தி சொல்லுங்க. புள்ளைய பார்த்து ஆறு லூசுன்னு சொன்னாங்களா இல்ல முழுசுமே அதான் சொன்னாங்களா?
சார், நான் கோபக்காரன், என் வாயை புடுங்காது. நீ நீ தானே சுடத்தண்ணி, உன்னை அப்புறம் கவனிக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
எனக்கு பணம் காசு கூட வேணாம்ப்பா, நம்ம சம்பந்தம் தான் வேணும். என் பையனை பத்தி நான் சொன்னதுதான் உண்மை உண்மை உண்மை.
எங்க அப்பா எப்பவுமே உண்மைதானே பேசுவாரு இல்லவா?
ஆமா நைனா, சும்மா கூட உங்க எல்லாருக்கும் சந்தேகம் தான்.
உங்களுக்கு அவர் நாயனாவா?
உங்க பொண்ணை என் பையன் கூட அனுப்புங்க. இந்த சினிமா டிராமாவில பாடுற மாதிரி அப்படியே பார்க்கல இருக்குல போய் பாடட்டும், அப்புறம் உண்மை தெரிஞ்சு போகுது.
ஐயோ, எங்க குடும்பங்கள் அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்களே.
ஐயா சும்மா இருங்க, அவர் சொல்றதுல என்ன தப்பு?
ஆ
பொண்ணு பையன் பேசி பாக்கட்டுமே.
எதுக்கு ஐயா, நீங்க டவுனுக்கு போய் ஒரு நாலஞ்சு இங்கிலீஷ் படத்தை பாருங்க, உங்களுக்கே விவரம் புரியும்.
நான் வேணா முத்துவ கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அப்பா அப்பா எனக்கு ட்ரெஸ் பண்ணி விடுப்பா.
நைனா
இதுக்கு ஏன் அப்பா நான் ஒருத்தர் எதுக்காக இருக்கேன்? வா
போ போ நைனா. அப்பா சுடு தண்ணி பையனுக்கு உடுப்பெல்லாம் போட்டு பொத்தான போட்டு விடு, ஒரு இடத்துல நிக்க மாட்டான்.
ஐயா நீங்க என்ன செய்றீங்க?
நீ சும்மா இரு, நான் சம்மந்தி கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சம்மந்தி
காத்திருப்பாள,
இரு, கண்ணாடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துக்க.
நீ இப்ப எடுக்க போறதுல இல்லை.
இந்தாடா நான் தரேன்டா, இப்படி போட்டு
தாத்தா
இதுல டாட்டா
நான் மாட்டேன், எனக்கு கூச்சமா இருக்கு.
பைத்தியம், நீ அங்க போய் பாரு, எல்லாம் ரெடியா இருக்கும்.
கச்சு.
என் மன்மத குஞ்சு உரைய கழட்டிட்டு கண்ணாடி போடு.
ஆமா,
கழிப்பமா அவனை.
இல்ல செருப்பு போட்டுக்கடா. ஒரு சட்டை போடுற, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போடுற. அப்பா கிட்ட சொல்லுங்க, நாங்க லேட்டா லேட்டா வருவோம். ஏன் அடிக்கிற? ஏடா நானா லட்சுமி, இது வர்ற லட்சுமி. ஆமா, சீப்பா வா வா.
ஏன் பேசாம வர?
பேச்சு வரலையே, உங்களோட தனியா வரேன்னு பயம்.
உனக்கும் பயமா? எங்க அப்பாவும் சேர்ந்து எல்லாரும் என்ன கிறுக்குங்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற?
ஆஹா, அதுக்கு வேற ஒரு வார்த்தை இருக்கு.
என்னதே?
பைத்தியம்னு. உங்களை இல்ல, உங்களை சொன்னவங்களை சொல்றேன். என்னங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கே நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
நிஜமாவா?
ஆமா, அதனால நான் கேக்குறத நீங்க இல்லைன்னு சொல்லாம தரணும்.
என்ன வேணும் என்ன வேணும்?
தோ பாருங்க, அந்த செடியில இருக்கிற பூ ரொம்ப அழகா இருக்கு. ஒரே ஒரு பூ கொண்டாங்க, அது நல்லா இருந்தா நான் உங்களை இன்னும் கொண்டாட சொல்றேன்.
ஓ, எத்தனை வேணாலும் கொண்டு வர.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்களே. நான் தான் ஒருத்தி இந்த வீட்டுல இருக்கேனே, இது எல்லாம் என்ன இது?
வந்திருக்காங்க விருந்தாளிங்க. அவங்க காரசமார மூர்த்தி இருக்காரு கடவுள், அவருக்கு விரதம் இருக்கிறாங்க. பொம்பளைங்க தொட்டு சமைச்சா சாப்பிட மாட்டாங்க.
நீ போய் வேலை பாரு. போ. தக்காளி
அக்காய் மூணு போதும்.
ஒரு வழியா சாம்பார் பினிஷ். வாங்க, அந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டு?
மிளகாத்தூள் பாட்டில்.
மிளகாத்தூள்
கொண்டா கொண்டா.
இந்தா.
இன்னொரு இன்னொரு பாட்டில் கொண்டா.
இன்னொரு பாட்டிலா?
கொண்டா.
சாம்பார்ல இவ்வளவு மிளகாத்தூளை கொட்டி இருக்கிறீங்க, சாப்பிடுறவங்க என்ன ஆறுது?
சாப்பிட போறவன் விருந்தாளி, நீயே பதற. எப்படி இருக்கு பாத்தியா? நாகு போய் அந்த பர்கோலாக்ஸ கொண்டா. அதான்டா அந்த பேதி மாத்திரை.
ஏ
நீ போய் கொண்டா சொல்.
பாயாசம், பாயாசத்துல பர்கோலாக்ஸ் கலந்தா ஐயோ சுகமா இருக்குமே.
சிவா ரெடி.
பேதிக்கு மாத்திரை கொண்டாந்தியா?
ஆ இதோ
ஒரு கரண்டி எடுத்துட்டு வா.
கொண்டாரு.
கலக்கு.
பாயாசத்திரியா? ஏன் ஐயோ எனக்கே கலக்கும் போல இருக்குது.
கைவசம் ஐடியா இருக்கு. கலக்கு கலக்கட்டும்,
விருந்தாளிங்க முழுசா போக போறது இல்ல.
நல்லா கலக்கு. கரையட்டுண்டா, கலக்கு.
நான் எப்பவுமே எவன் வீட்டுக்கு போனாலும் ஒரு மணி நேரம் தங்குறது இல்லை. அது இனிமே உன் வீட்டுக்கு தான் வந்து கவலையெல்லாம் மறந்து அப்படி ஹாயா இருந்துகிட்டு இருக்கேன். நீ உண்மையிலேயே பசுமதி, நீ உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலியா. இவ்வளவு அழகான பொண்ணு உனக்கு. நானும் பாக்கியசாலி தான். இவ்வளவு அழகான பொண்ணு எனக்கு மருமவளா வந்து மாமா ஒரு டம்ளர் தண்ணி குடிங்கன்னு கொடுத்தா அது எவ்வளோ? இவன் ஏன் அசைஞ்சு போயிருக்கான்? நைனா, ஊரெல்லாம் எப்படி?
இது வேற ஊரா? அதனால நம்ம ஊர் மாதிரி இல்ல.
முத்தே, எப்படி நம்ம பையன்?
பையன் ரொம்ப நல்ல பையன். ஆனா தலைக்கு தான் அடிக்கடி ஆயில் போட வேண்டியிருக்கு.
நீ என்னப்பா அடிக்கடி குழந்தை கொஞ்சம் சூடாயிடும்.
ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறானு, அங்க குதிக்கிறான் இங்க தாவுறான். சும்மா சொல்லக்கூடாது, நல்ல சுறுசுறுப்பு.
ஆமா, எனக்கு நல்ல வயசுல பிறந்த பையன்.
நாகே, நல்லா கவனிச்சுக்க. இந்த எவர் சில்வர் பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் விருந்தாளிக்கு, இந்த பித்தாள பாத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம ஐயாவுக்கு. கலந்துடாது.
சரி சரி, இதெல்லாம் சுத்தம், அது கலக்க.
இலையெல்லாம் போட்டாச்சு, அந்த ஆள் பறக்கிறான்.
ஏண்டா கண்டுபடுற சம்மந்தி? எனக்கு சாப்பிடுறப்ப மட்டும் யாராவது பேசினா கோவம் வந்துடும்.
பெரியவருக்கு நீ ஊத்து, விருந்தாளியை நான் கவனிச்சுக்கிறேன்.
வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க. ஏப்பா இந்த மாவள்ளி கிழங்கு ஊறுகாய் இல்ல?
அப்படி ஒரு கிழங்கா?
ஆட பைத்தியக்காரன், போடுங்கப்பா.
சாம்பார் போடுங்க, சாம்பார் போடுங்க. போட்டு.
இரு இரு, பாத்தி கட்டிக்கிறேன், அப்புறமா ஊத்து ஊத்து ஊத்து. என்னடா கொஞ்சமா ஊத்திவிடு, மொப்ப சொத்தா ஊத்த மருமவளுக்கு. நீ ஆ காரம்,
என்னது?
ஐயோ காரம். ஏண்டா அண்ணா என்ன அழுவுற?
நானும் அழுவுறேன். சாம்பார் என்ன பொண்ணு அப்படி தெரியலையே.
ஐயோ சம்மந்தி காரம்
சிவா பாப்பா, இது என்னப்பா இது?
என்னங்க என்ன காரமா?
காரம் காரம்.
ஏண்டா எனக்கு தெரியாம மறுபடியும் நீ மிளகா போட்டியா?
நீ ஏற்கனவே போட்டாச்சா?
நீங்க வருத்தப்படாதீங்க, தப்பா நினைக்காதீங்க. ஒரு தித்திப்பு சாப்பிட்டாக்க எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு வாய் வயிறெல்லாம் எரியுதே. உனக்கு
எனக்கு எல்லாமே எரியுது.
சிவா சிவா சிவா, நான் தானே தப்பு பண்ணேன், நானே அவருக்கு பாயசம் போடுறேன்.
போடு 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 போடு.
முதல்ல குழந்தைக்கு போடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சாப்பிடு.
எப்படி இருக்கு நைனா? பாயாசம் தித்திக்குது.
ஊத்துப்பா ஊத்துப்பா.
ஐயா போடு. எப்படிங்க?
அட நல்லாவே இருக்கு. சம்மந்திக்கு போடல.
இல்ல இல்ல, அது வந்து சம்மந்தி இன்னும் சாம்பாரே முடிக்கலையே.
அவரு தித்திப்பு சாப்பிடக்கூடாதுங்க.
அவருக்கு சக்கரை வியாதி.
அப்ப வாளியை வச்சுட்டு உள்ள போங்க.
வை வை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க தம்பி வந்து சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.